1,40,000 ரூபா லேப்பை வந்து ஒரு 30,000க்கு தர போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ப்ரோ.
என்னடா மேஜிக் பண்றீங்க?
ஆமாம், நம்மக்கிட்ட எந்த லேப்டாப் வாங்கினாலுமே எல்லா லேப்டாப்ஸுமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்குது. 1 month seller warranty with 1 year service warranty பண்ணிகிட்டு இருக்கோம்.
எல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு.
டெல் லாட்டிடியூடில் 18,500 ருபீஸ் வரும். டெல் லாட்டிடியூடில் 5490, இது 22,500 வரும். ஹெச்பியில் i5ல 6th generation, del லாட்டிடியூடில் 7410, i5 10th generation, ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும், heavy performance, heavy duty.
Hi was, நான் உங்கள் பிரதீப். இன்னைக்கு இந்த விளாக்ல எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேப் கார்னர் தான் வந்திருக்கோம். Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக இந்த 4000 ரூபா லேப் இருக்குல்ல, அதுதான் ரிப்பீட்டடாக கேட்டு கேட்டு கால் பண்ணி 4000 ரூபா லேப் இருக்கா இருக்கான்னு கேட்குறாங்க.
ஆமாம் ப்ரோ,
அது ஏன் ப்ரோ, ஏன் ஸ்டாப் பண்ணி ப்ரோ?
அதுதான் ப்ரோ. ப்ரோ இப்போ அந்த 4000 ரூபாயிலேருந்து அந்த 15,000 ரூபாய்க்கு கீழே இப்போதைக்கு லேப்டாப்ஸ் பண்ணுறது இல்லை. எதனால அப்படின்னா, இந்த என்னால் இப்போ இந்த 15,000 ரூபாலாம் வந்து 5th gen வரைக்கும் தான் தர முடியும். 4th Gen, 3rd gen, 5th gen இந்த மாதிரி தான் தர முடியும்.
okay. ம்.
இந்த லேப்டாப்ஸ் எல்லாம் வந்து இப்போ இருக்க லேட்டஸ்ட் சாஃப்ட்வேருக்கு சப்போர்ட் பண்ணாது. இப்போ எல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க, என் பையன் காலேஜ் படிக்கிறான், 12th படிக்கிறான், அதுக்கு தான் நான் வாங்குறேன், ஜென்ரலாக வீட்டில் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி வாங்குவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ரொம்ப 15 16 வருஷம் 13 வருஷம் பழைய மாடல்.
ம்.
இந்த செகண்ட் ஜென்ரேஷனு தேர்ட் ஜென்ரேஷன்லாம் வந்து பல வருஷம் ஆகுது. இப்போ 5th generation வரைக்குமே ரொம்ப பழையசு தான்.
ம்.
அதை நான் 5th generation கொடுத்தேன் வச்சுக்கோங்களேன், திருப்பியும் நீங்கள் வாங்குவீங்க, ஒரு 3 மாதம் கழிச்சு நம்மக்கிட்டே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு இதுக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு எதனா நல்லா லேப்டாப் கொடுங்கன்னு அப்கிரேட் பண்ணி கேட்பாங்க.
ம். கண்டிப்பாக. ஆ.
ஆனால் அந்த லேப்டாப் எடுக்கும்போது அவர் என்ன ரேட்டுக்கு வாங்கினாரோ அந்த ரேட்டுக்கு என்னால் எடுக்க முடியாதுல்ல, நான் கம்மியாக தான் எடுப்பேன்.
எடுக்க முடியாது. ஆமாம், கண்டிப்பாக. ஆ.
அப்போ அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் வந்துடும், பிரச்சனை ஆகிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
அதனால நம்ம அந்த பட்ஜெட் லேப்டாப்ஸே பண்ணுறது இல்லை.
ம்.
இதே 6th ஜென்னுக்கு மேலே போனால் கொஞ்சம் எல்லா சாஃப்ட்வேரும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இன்றைக்கி இருக்க இன்டர்நெட் ஸ்பீடுக்கு எல்லாத்துக்கும் வந்து அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதனால் மினிமம் 6th ஜென்ரேஷனுக்கு மேலே பண்ணுறேன் ப்ரோ. அதுவும் 6th ஜென்லேயே கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்ஸு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே ப்ரோ. ஓகே. ஆக்சுவலாக இப்போ நான் ஒன்று கேள்விப்பட்டேன், ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ஏதோ 1,40,000 ரூபா லேப்பை வந்து ஒரு 30,000க்கு தர போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ப்ரோ, அது வந்து பார்த்தீங்க வச்சுக்கோங்க ப்ரோ, இதுதான் ப்ரோ அந்த HP elite புக்கில் இது 830G7 Model number.
அது என்ன ப்ரோ? ம். ம். okay. ம். ம்.
இது வந்து இன்றைக்கி ஆன்லைன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,40,000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு ப்ரோ.
ம்.
இதெல்லாம் proper premium segment laptop.
Okay.
இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்போ இன்றைக்கி கரண்ட் டேட்டில் வந்து 13th generation 14th generation போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
இது 10th gen, கொஞ்சம் அவுடேட்டட் மாடல் தான்.
ஆ.
பட் இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்னால இந்த ரேட்டு நாங்கள் வந்து 39,500 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, பார்க்கலாமா?
ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து டெல் லாட்டிடியூடில் i5 6th gen 8 GB RAM with 256 GB SSD 5480 model number. இந்த லேப்டாப் வந்திருக்கு.
ஓகே.
பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500 ருபீஸ் வரும். அண்ட் இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா i5ல 8th generation 8 GB RAM with 256 GB SSDயில் இருக்குது நம்மக்கிட்ட லேப்டாப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெல் லாட்டிடியூடில் 5490, இது 22,500 வரும். இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெல் லாட்டிடியூடில் 7490, பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும் எல்லாமே. இது ஸ்லிம் லேப்டாப், கொஞ்சம் நல்லா பக்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து i5ல 8th gen தான், 8 GB RAM with 256 GB SSD, இதுவும் 22,500 தான் வரும். இதுக்கு அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதில் 5400 மாடல் நம்பர், டெல் லாட்டிடியூடில் E5400. இதில் i5 and i7 ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. i5 8th generation, 8 GB RAM with 256 GB SSD. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 வரும். நான் டச்சு. டச்சு வந்து 24,500 rupees வரும். இதே i7ல் பார்த்தீங்கன்னா வித் டச்சோட இருக்குது, 27,500.
ஓகே.
லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது. பட்ஜெட் வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக வேணுன்றாங்களே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா i5 8th ஜென்லேயே டெல் லாட்டிடியூடில் 5290ன்ற மாடல், 13.5 இன்ச் டிஸ்பிளே வரும். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 21,500 rupees தான். i5 8th ஜென்லேயே எல்லா லேட்டஸ்ட் போர்ட்ஸுமே ப்ரெசென்டடாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா லேப்டாப்புமே பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் ஹெச்பியில் i5ல 6th generation, 8 GB RAM with 256 GB SSD, 6th gen with dual storage சப்போர்ட்டோட வரும். இதில் ஹெச்டிடியும் போட்டுக்கலாம், M.2 NVMeயும் போட்டுக்கலாம், எஸ்எஸ்டியும் போடலாம். இந்த ஆப்ஷன் இருக்குது இந்த லேப்டாப்பில். இதோட காஸ்ட் வந்து 21,500 வரும். இது கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட் லேப்டாப் இது. டெல் லாட்டிடியூட்ல 7410, i5 10th generation, 16 GB RAM with 256 GB SSD. ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். Heavy performance, heavy duty, 24 hours run பண்ணலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கும் லேப்டாப்பு.
ஓகே.
இதுவும் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இது இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 33,500 rupees வரும். இது கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட் லேப்டாப் வித் ரொம்ப தின்னஸ்ட் லேப்டாப்பு. கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட் லேப்டாப்னால உங்களுக்கு இந்த காஸ்ட் இது.
ம்.
இதில் நம்மக்கிட்ட பட்ஜெட்லேயே வந்து டெல்லில் இருக்குது. அது வந்து i5 10th ஜென்னில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5410 டெல் லாட்டிடியூடில். இதுவும் ப்ரீமியம் செக்மெண்ட் லேப்டாப் தான். 5410 டெல் லாட்டிடியூடில் i5 10th gen with 8 GB RAM, 256 GB SSD வரும். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32,500 பண்ணலாம் ப்ரோ. இதே மாடலில் இதுக்கு அடுத்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா டெல் லாட்டிடியூடில் 5420 டெல் லாட்டிடியூடில். இது வந்து பார்த்தீங்கன்னா i5ல 11th generation, 16 GB, 256 GB SSD. இது 36,500 வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்பியில் வந்து 830 G7. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i7ல 10th generation, 16 GB RAM with 512 M.2 NVMeயோட வரும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். ரொம்ப ப்ரீமியம் செக்மெண்ட். இன்னைக்கு ஆன்லைனில் 1,40,000 ரூபாய் நினைக்கிறேன் இந்த லேப்டாப்போட விலை. இதோட காஸ்ட் ஜஸ்ட் 39,500 rupees பண்ணுறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து டெல் லாட்டிடியூட்ல 7490. இதுலேயே i7 செக்மெண்ட்டும் இருக்குது. 8 GB RAM with 256 GB SSD, i7ல 8th generation. இது உங்களுக்கு 28,500 வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியில் எலைட் புக் 440 G5. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர் லேப்டாப் தான். பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். i7ல 8th generation, 8 GB RAM with 256 GB SSD. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 27,500. இப்போ நம்ம கிட்ட நம்ம சொன்ன எல்லா லேப்டாப்லுமே வந்து அப்கிரேட் பண்ணலாம். 16 GB with 512, 16 GB with 1 TBயும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைசிங் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ப்ரோ. ஸோ லெனோவோவில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபாஸ்ட் ரன்னிங் மாடல் இது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லெனோவோவில் திங்க் பேட் T480. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா i5ல 8th generation, 8 GB RAM with 256 GB SSD. வெறும் 22,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன் ப்ரோ. ஆமாம், நம்ம கிட்ட எந்த லேப்டாப் வாங்கினாலுமே எல்லா லேப்டாப்ஸுமே வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இருக்கு. அண்ட் வந்து வாரண்டி இருக்கு. 1 month seller warranty with 1 year service warranty பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் நம்ம கிட்ட வாங்குற எல்லா லேப்டாப்புமே வந்து உங்களுக்கு ஒரு பேக் பேக்கு, ஒரு ஒயர்லெஸ் மவுஸ், ஒரு கீபோர்ட் ஸ்கின்னு, ஒரு லேப்டாப் கிளீனிங் கிட்டு, ஒரு இயர்ஃபோனு, ஒரு ஒரிஜினல் ஆன்டி வைரஸ் வித் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனோட வந்துடும். எந்த லேப்டாப் வாங்கினாலுமே அதுக்கு பிராண்டட் அந்த பிராண்டோட அடாப்டர் வித் 1 இயர் அடாப்டருக்கும் 1 இயர் வாரண்ட்டி வரும். புது அடாப்டர் தான் தரும், வித் 1 இயர் வாரண்டியோட வந்துடும்.
ஓகே.
இது எல்லாமே காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. டெல் லாட்டிடியூடில் இதுவும் வந்து 5490ல் i7 வரும். i7 8th generation, 8 GB RAM with 256 GB SSD. இது உங்களுக்கு 28,500 ருபீஸ் வரும். ப்ளஸ் வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு, காம்ப்ளிமெண்ட்ஸ் இது எல்லாமே வந்துடும். வாரண்ட்டி அண்டர் இந்த 1 month seller warranty with 1 year service வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. ஃப்ளாட் பெட் பண்ணலாம். எல்லா லேப்டாப்புமே பக்கா பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும் ப்ரோ.
அதான் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட பார்க்க முடியாது.
எதுலையுமே நம்மக்கிட்ட பார்க்குற எந்த லேப்டாப்புமே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது ப்ரோ. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் ப்ரோ, இப்போ வந்து இந்த லேப்டாப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் சில பேர் வந்து இப்போ இந்த 7490 சொன்னோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் 22,500 நான் சேல் பண்ணுறேன்.
ம் ம்
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 20,500, 21,000க்குலாம் விற்கிறாங்க.
ம்
ஆனால் ஆன்லைனில் விற்கிற ப்ராடக்ட்டு ரெனியூடு லேப்டாப் கஸ்டமரும் போய் லைவாக போய் வாங்க முடியாது. அதுக்கு ஃப்ரீ கிஃப்ட் எல்லாம் தர மாட்டாங்க ஒன்று.
ம்
அண்ட் அது இல்லாமல் ப்ராடக்ட்டு நீங்கள் லைவாக போய் வாங்க முடியாது. நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணுறீங்களோ அதுதான் வரும். அப்போ என்கிட்டயும் அந்த ரேட்டில் என்கிட்டயும் லேப்டாப்ஸ்லாம் இருக்குது, டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இது நான் ரீட்டெயிலாக பண்ணும்போது வந்து இது போகாது. ஏன்னா இது டென்ட்டாக இருக்குது, இது என்ன ஸ்க்ராட்சாக இருக்குது, இது என்ன ரொம்ப யூஸ்டு மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அதனால நான் அந்த மாதிரி செக்மெண்ட்லாம் விட்டுட்டு என்கிட்ட புது லேப்டாப் மாதிரி பார்க்குறதுக்கே புதுசாக இருக்கும் லேப்டாப்பு, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ம்
அண்ட் அது இல்லாமல் நீங்கள் லைவாக வந்து வாங்கும் போது உங்களுக்கு தெரியும் ப்ராடக்ட்டோட குவாலிட்டி, நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது.
ம் ம் ம்.
நான் ஏதோ அதை எடுத்து சேல் பண்ணணும்னு இல்லை, ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக எடுத்து நாங்கள் இதை லாங் டேர்மாக நம்ம சர்வை பண்ணோம்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ப்ராடக்ட் குவாலிட்டி இதில் இருக்கும்.
ஓகே. ஆ
இந்த 1000 ரூபா 2000 ரூபா நீங்கள் பார்த்துட்டு ஒருவேளை அந்த லேப்டாப் தான் இந்த லேப்டாப் நினச்சிடாதீங்க, அது வேறு இது வேறு.
ப்ரோ, அப்புறம் நான் ஒரு thanks சொல்லணும் ப்ரோ. உங்கள் சைடு இருந்து சப்போர்ட் வந்து சூப்பராக இருக்குது ப்ரோ. ஏன்னா என்னோட ஃபாலோவர்ஸு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க.
ரொம்ப நன்றி ப்ரோ.
எந்த ப்ராப்ளம் ஏதாவது வாங்கிட்டு போனதுக்கப்புறம் ஏதாவது இஷ்யூனாலும் அதை கரெக்டாக பார்த்து ஹேண்டில் பண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ நம்ம மெயினாக அதுதான் ப்ரோ. ஏன்னா பொருள் விற்கிறது மட்டும் இல்லை, ஸோ வந்து அதோட நான் நிறுத்துறது கிடையாது.
ஆ ஓகே.
இன்கேஸ் அவங்களுக்கு எனி டவுட்ஸு எதுனாலும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்.
ம் ம் ம்.
அண்ட் எதனா ப்ராப்ளம்னாலும் 100% நியாயமாக எது பண்ணணுமோ கரெக்டாக அதை பண்ணி கொடுத்துட்ருக்கேன் ப்ரோ.
கரெக்டாக பண்ணி கொடுத்துட்றாரு. அப்படியே பண்ணி கொடுக்கலன்னா நீ டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம், எனக்கு கால் பண்ணலாம், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதுதான் நிறைய இடத்துல சொல்ல மாட்டாங்க. பட் ப்ரோ வந்து ஹானஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. Thanks bro, தொடர்ந்து அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி bro. Thank you bro.
Okay bro. Lab corner வாங்க. இவங்க வந்து சிப் லெவல் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லுங்க ப்ரோ, சிப் லெவல் சர்வீஸ்னா எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் ஓவர் Chennai ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்க ரீட்டைல் ஸ்டோர், நீங்கள் வந்து எனக்கு ரீட்டைல் ஸ்டோர் பார்த்தீங்கன்னா சூளைமேட்டில் ஒன்று இருக்குது, அண்ட் திருமுல்லைவாயிலில் இன்னொன்று ஆவடியில் இருக்குது.
ஓகே.
நீங்கள் அந்த சர்க்கிளில் நீங்கள் Chennai ஆல் ஓவர் Chennai ஃபுல்லாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சிப் லெவல் சர்வீஸ்னால் ஒன்றும் இல்லை. இப்போ லேப்டாப் இப்போ டெட் ஆகிடுச்சு, பவரே ஆன் ஆகலை, இல்லை கம்ப்யூட்டரில் எதனா பிரச்சனை இருக்குது, mobile phone including mobile phone கூட டெட் ஆகிடுச்சுனாலும் நாங்கள் வந்து அதை ஸ்பாட் சர்வீஸ் இமீடியட்டாக அதை வந்து மேக்ஸிமம் ஒரு 80% வந்து ப்ராப்ளமை பொறுத்து இருக்குது. எல்லாமே அது அதே ஸ்பாட் சர்வீஸில் பண்ண முடியாது, ஒரு சில விஷயங்கள் மாறலாம். ஆனால் ஒரு 80% வந்து நாங்கள் ஸ்பாட் சர்வீஸ் அப்பயே பண்ணி அப்பயே கையிலே கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு. அது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லாமே. இப்போ அதாவது சிப் லெவல்னா போர்டு சம்மந்தப்பட்டது, இப்போ ஆன் ஆகலை, பவர் ஆன் ஆகலை, டெட் ஆகிடுச்சு, இல்லை டிஸ்பிளே உடஞ்சிருச்சு, இமீடியட்டாக பண்ணணும், எனி சர்வீஸ் அதாவது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், லேப்டாப், மொபைல் ஃபோன்ஸ் இது எல்லாமே நம்ம பண்ணுறோம்.
ஆ ஓகே.
ஆல் ஓவர் Chennai ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எங்களோட நியர்பை ஸ்டோர் எந்த ஸ்டோருக்கு வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே, நம்மளோட ரெண்டு பிரான்ச்சோட அட்ரஸும் சொல்லிவிடுங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ. ஒன்று வந்து சூளைமேடு சண்முகனார் சாலையில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சோபன் பாபு ஸ்டாச்சுக்கு ஆப்போசிட் கில்நகர் பார்க் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கூகுளில் வந்து லேப் கார்னர்னு போட்டிங்கன்னா நம்மளோட 3 கடையோட லொக்கேஷன் உங்களுக்கு காமிச்சிரும். ஒன்று வந்து சூளைமேடு, இன்னொன்று திருமுல்லை வாயலில் இருக்குது, இன்னொன்று ஆவடி வேல்டெக் காலேஜ் கிட்ட இருக்குது. நீங்கள் இந்த சர்க்கிளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே கூட பர்சன் அனுப்பிச்சு நாங்கள் டோர் ஸ்டெப் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் கம்ப்யூட்டர் AMCs இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்டிவைரஸ் இன்ஸ்டலேஷன், ரிமோட் சப்போர்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதனா ரெக்குவயர்மெண்ட் இருந்தால் டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட்.
ஓகே, இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அவர் சொன்ன அந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே அவைல் பண்ணிக்கலாம். சொன்ன கிஃப்ட்ஸ்லாம் கிடச்சிரும்ல ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ.
கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஒரு பேக்கு, ஒரு ஒயர்லெஸ் மவுஸ், ஒரு keyboard skin, laptop cleaning kit, ஒரு இயர்ஃபோனு, ஒரு ஒரிஜினல் ஆன்டிவைரஸ் வித் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனோட வந்துடும். புது அடாப்டருக்கு 1 இயர் வாரண்டி, பிராண்டட் தான். டெல் வாங்கினீங்கன்னா டெல் அடாப்டர், HP வாங்கினீங்கன்னா HP adapter, Lenovo வாங்கினா லெனோவோ அடாப்டர், எல்லாமே ப்ராப்பராக எல்லாமே பக்காவாக கொடுத்துருவோம். And 1 month seller warranty with 1 year service warranty. நீங்கள் டேரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுலேயே வாரண்ட்டி நிறையா, ஏன்னா நம்ம வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
ஸோ கஸ்டமருக்கு வாரண்ட்டி, கஸ்டமருக்கு என்ன என்னால் இதோட என்ன பெஸ்ட்டாக தர முடியுமோ வாரண்ட்டி சப்போர்ட்டும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே,
அது கஸ்டமர் டேரெக்டாக வந்து நம்மக்கிட்ட லேப்டாப் வாங்கும்போது அந்த சர்ப்ரைஸ் நாங்கள் சொல்லுவோம். செல்லர் வாரண்ட்டி அண்ட் சர்வீஸ் வாரண்டியில் என்னென்ன கவர் ஆகும்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு செல்லர் வாரண்டினா keyboard, hard disk, RAM, motherboard, battery இது ரிலேட்டடாக எதனா பிரச்சனை இருந்ததுன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்கக்கூடாது. அண்ட் வந்து 1 இயருக்கு சர்வீஸ் வந்து ஃப்ரீ. பொருள் எதனா மாற்றுற மாதிரினா பொருளுக்கு சார்ஜஸ் வரும்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பை.